ஒரு பெரிய வீடாக இருக்கணும்னு நினைக்கிறேன். பாருங்க, இதுலேயும் ஒரு ஏதோ கோயில் ஒன்று இருக்கு. அப்புறம் எங்கால பார்த்தீங்கன்னா பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலை, பைரவர் கோயில் ஒன்று இருக்குது. ஒரு பெரிய மாடி வீடு கட்டின நிலையில் இருக்குது. களை கட்டுறதா. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மக்களும் இல்லை. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம் என்றால் பண்டத்தரிப்பையும் சித்தங்கனியும் தான் நான் இன்றைக்கு சுற்றி பார்க்க போகிறோம். அதுவும் சைக்கிளில். சரி வாங்க, ஊரை நாங்கள் சுற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் பெரிய விழான் சந்தியிலேருந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்படியே நேராக போனால் பண்டத்தரிப்பு சந்திக்கு போகலாம். ஐயா மாடெல்லாம் வச்சிருக்கேன். நாயை அடித்து போட்டாங்க. இந்த இதில் ஒரு பில்டிங் ஒன்று கட்டி கொண்டிருக்காங்க. இது ஒரு பெரிய வீடாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் நிலையம் இருக்குது. இது மாதா சுருவம் ஒன்று இருக்குது. இது ஒரு கடை. இங்கெல்லாம் வந்து இது கட்டுற பொருட்கள் ஹார்ட்வேர் இதில் இருக்குது. முழுக்க வேதக்காரர்கிட்ட மயானம்தான். இப்படியே நேர போவோம் என்ன, இப்படி நேர போனால் பண்டத்தரிப்பு. பாருங்க, அழகான வயல்வெளி இருக்குது இங்கால. பாருங்க, இதுலேயும் ஒரு ஏதோ கோயில் ஒன்று இருக்குது.
இப்போ நாங்கள் பண்டத்தரிப்பு சந்திக்கிட்ட வந்துட்டோம். காலை என்றபடியாக பாருங்க, வியாபாரிகள் வந்து கடைகள் இன்னும் துறக்கவில்லை. அப்படியே நாங்கள் திரும்புவோம். நாளைக்கு தீபாவளிக்காக வந்து இங்கே கடைகள், வெடிக்கடைகள் எல்லாம் இங்கே போடப்படுகிறது. நான் பிறகு காட்டுறேன் பிறகு. ஒரு கடையிலும் இன்றைக்கு ஓப்பன் திறக்கல. இதில் வர்ற வழியில் ஒரு பெரிய ஒரு கல்யாண மண்டபத்தோடு சேர்ந்து ஒரு பீப்புள்ஸ் பேங்கும் இருக்குது. இதுதான் பண்டத்தரிப்பு ரவுண்ட் அபவுட் சந்தி. அப்படியே நேரம் போனால் சில்லாலை போகலாம். இப்படி திரும்பினால் நல்ல மாதகல் போகலாம். இப்படியே நாங்கள் சித்தங்கேணி பக்கமாக போகிறோம். எங்கால பார்த்தீங்கன்னா பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர பாடசாலை. காலை என்றபடியாக பாருங்க, வியாபாரிகள் வந்து கடைகள் இன்னும் துறக்கவில்லை. அப்படியே நாங்கள் திரும்புவோம். நாளை தீபாவளிக்காக வந்து இங்கே கடைகள், வெடிக்கடைகள் எல்லாம் இங்கே போடப்படுகிறது. நான் பிறகு காட்டுறேன் பிறகு. ஒரு கடையிலும் இன்றைக்கு ஓப்பன் திறக்கல. இதில் வர்ற வழியில் ஒரு பெரிய ஒரு கல்யாண மண்டபத்தோடு சேர்ந்து ஒரு பீப்புள்ஸ் பேங்கும் இருக்குது. இதுதான் பண்டத்தரிப்பு ரவுண்ட் அபவுட் சந்தி. அப்படியே நேரம் போனால் சில்லாலை போகலாம். இப்படி திரும்பினால் நல்ல மாதகல் போகலாம். இப்படியே நாங்கள் சித்தங்கேணி பக்கமாக போகிறோம். எங்கால பார்த்தீங்கன்னா பண்டத்தரிப்பு கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் இருக்குது, பெண்கள் உயர்தர பாடசாலை.
இதுலேயும் ஒரு பைரவர் கோயில் ஒன்று இருக்குது. அப்படி நாங்கள் நேராக போவோம். இது வந்து வடலி அடைப்பு வயல்வெளி என்று சொல்லுவாங்க. இதுதான் பெரிய வயல்வெளி. பாருங்கோ எப்படி இருக்குதுன்ட்டு. அப்படியே நாங்கள் நேராக போவோம். டேய், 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 அடி. என்னென்ன என்ன துரத்திக்குது பாருங்க. அதோட பாருங்க, இதில் ஒரு பாலர் பாடசாலை இருக்குது வடலி அடைப்பு சந்தியில். முந்தைய காலத்தில் வந்து இந்த பாலர் பாடசாலையில் படித்த யாராச்சும் இருந்தால் நீங்கள் இதில் சொல்லுங்க கொமெண்ட்டில், நான் அதை பின் பண்ணி விட்றேன். இதில் ஒரு குட்டி பிள்ளையார் கோயில், பிள்ளையார் ஒன்று இருக்குது. இப்படி நாங்கள் நேராக தான் போகிறோம். இன்றைக்கு தனியாண்டபடியாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு போய்க்க சும்மா இந்த தனியாக தான் வந்திருக்கிறேன் வீடியோ எடுக்கிறதுக்காக. என்னுடைய நண்பன் வரையில் கொஞ்சம் இதாக இருக்குது, கவலையாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வடலி அடைப்பு சந்தையை தாண்டி இங்கே சித்தங்கேணி போகிற சந்தி. பாருங்க, இதில் ஒரு பெரிய கடைகள் எல்லாம் இருக்குது.
இது ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது, பைரவர் கோயிலாகும். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவில் வந்து சித்தங்கேணிலே நல்ல பெரிய பெரிய வீடுகள்லாம் கட்டி வச்சிருக்காங்க, வச்சிருக்கணும். அதோட இந்த வீட்டு பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. பாருங்க, இதுலேயும் ஒரு மாடி வீடு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் சித்தங்கேணிலே நிறைய கோவில் இருக்குது. இதுவும் துந்துவப்புலம் பாதாள பைரவர் ஆலயம் ஒன்று இருக்குது, சின்ன ஆலயம். இதுக்கு பக்கத்தில் பெரிய மாடி வீடு ஒன்று இருக்குது. இது நாகன்னியம்மன் ஆலயத்துக்கு போகிற பாதை இதுதான். இந்த வயலுக்கு பக்கத்துலேயே அந்த ஆலயம் இருக்குது. இதுதான் சித்தங்கேணி சந்தி. இதுலேயும் ஒரு பெரிய மாடி வீடு கட்டின நிலையில் இருக்குது. இவங்க இதுலேயும் ஒரு மாடி வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் சித்தங்கேணி சந்திக்கிட்ட வந்துட்டோம். சித்தங்கேணி சந்திக்கிட்ட வந்துட்டோம். இப்போ நாங்கள் சித்தங்கேணி சந்திக்கிட்ட வந்துட்டோம். இதில் ஒரு பதாகை ஒன்று போட்டிருக்காங்க. அராலி 7.2 கிலோமீட்டர், காரண 14 கிலோமீட்டர், யாழ்ப்பாணம் 13 கிலோமீட்டர். அதோடு சேர்ந்து ஒரு சித்தங்கேணி ஸ்ரீ கணேசா வித்யாலயம் ஒன்று இருக்குது. இதுதான் பாடசாலை போகிற நுழைவாயில், முன் பக்க நுழைவாயில். இதுதான் சித்தங்கேணி சந்தி, 4 சந்தி. எப்படியே நாங்கள் திரும்ப போகிறோம். ஓகே, இந்த காணொளி எப்படி நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். தீபாவளி சனத்தையே காணல இங்கால. இங்கே வெடிக்கடைகள்லாம் போடப்பட்டிருக்கு. பொதுவாகவே தீபாவளின்னா இங்கே களை கட்டுறது தான். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மக்களும் இல்லை.